மத்திய இணையமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி அத்தனை நிதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து செலவு செஞ்சு அந்த யூட்டிலிட்டி சர்டிபிகேட் கொடுக்கணும், அது கொடுக்கறது இல்லை.
சார், இல்ல குறிப்பா பள்ளிக்கல்வித்துறைக்குரிய நிதி வரவே இல்லை.
ஆனா பாருங்க, என்னென்ன சொன்னாங்க அத்தனைக்கும் நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வச்சுக்கிட்டு நிதி கேட்டாங்கன்னா அதுக்கு நிதி கிடைக்காது. என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மத்திய அரசாங்கத்துடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபில்ஃபில் போது இவங்க மட்டும் இல்ல, அனைத்து மாநிலங்களுக்கும் நிதி கொடுக்கிறது.
சார், தமிழ்நாடு புறக்கணிச்சிருப்பதா பன்னெண்டாம் தேதி பொது வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க எதிர்க்கட்சிகள்.
நேற்று இளைஞர்கள் அவ்வளவு இளைஞர்கள் நடுத்தருவில் நின்னாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியாம கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அவங்க வந்து தன்னை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தன்னை தயார்படுத்தி கொண்டு தன்னோட அத்தனை வேலைகளையும் விட்டுட்டு தேர்வு, அதாவது அரசாங்க பதவி வேலைகளுக்கு போக வேண்டும், இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று இளைஞர்கள் தயார் செய்து நேற்று தேர்வுகளுக்கு போன பிறகு தேர்வை ரத்து செய்திருக்கிறார்கள். அதை பத்தி இவர்கள் அந்த மாதிரி அதை வந்து தேர்வை வையுங்கன்ட்டு சொல்லியிருந்தா கூட வரவேற்கக்கூடாது.
சார், தமிழ்நாடு ஒருங்கிணைக்கப்பட்ட.
பட்டியலின மக்களுக்கு கொடுத்த நிதியவே செலவிடாம ஆறு கோடி திருப்பி அனுப்பியிருக்காங்கல்ல, அப்புறம் மத்திய அரசு கொடுக்கலன்னு எப்படி அவங்க குற்றம் சாட்டலாம்?
இது ஆறு கோடி இல்லைன்னா இன்னும் கணக்கெடுத்தா நிறைய கோடிகள் வரும். இது நீங்க ஒரு ஒரு இதுல சொல்லியிருக்கீங்க. திமுக அரசாங்கம் பட்டியலின மக்களை வந்து ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசாங்கம் பட்டியலின மக்களுடைய வளர்ச்சி மேலேயோ அவர்களுடைய மேம்பாட்டு மேலேயோ எந்தவித அக்கறையும் கிடையாது. பட்டியலின மக்களுக்கு அது என்ன ஹாஸ்டலுக்கு வந்து பேரு தான் மாத்திருக்கிறாங்க. ஆனா அந்த ஹாஸ்டலுக்கு மாணவர்களுக்கு உணவு இல்லை, மாணவர்களுக்கு குடிக்க குடி தண்ணீர் இல்லை.